பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி ராதிகாவையே நினச்சிக்கிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வரதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. என் பையன் கோபி பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு கை நிறைய சம்பாதிப்பான். அவன் பசங்க கூடயும் என் கூடயும் இங்கே பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் வாழ்வான்னு நினச்சா அவன் நிலமை இப்படி இருக்குதே, கோபிக்கு என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு கண்கலங்கி ஈஸ்வரி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க பாக்கியா நினைக்கிறாங்க, நாம் இதை பற்றி கண்டிப்பாக ராதிகா கிட்ட பேசணும், புரிய வைக்கணும். மறுபடியும் ராதிகா கோபி கூட வாழ்ந்தாதான் வீட்டில் ஈஸ்வரி அத்தை இப்படி மனசு வேதனைப்பட மாட்டாங்க. கோபியும் இப்படி ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அதெல்லாம் பார்க்க எனக்கே முடியலையே. அப்படி இருக்கும்போது ஈஸ்வரி அத்தையால் எதையும் தாங்கிக்க முடியாது. ஈஸ்வரி அத்தை என்னை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, கோபியை கண்டிப்பாக ராதிகா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க பாக்கியா. இப்படி ஈஸ்வரி எப்போ பார்த்தாலும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஜெனிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால் செழியன் கிட்ட சொல்கிறாங்க, செழியா என்னதான் இங்கே நீ உங்கள் அப்பா மேலே பாசமாக இருந்தாலும் இந்த வீட்டில் எல்லா விஷயத்துலையும் பொறுப்பாக இருக்கிறது பாக்கியா ஆண்டி மட்டும்தான். அதனால் என்ன நீ புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ உங்கள் அம்மாவை நீ புரிஞ்சுக்கணும். உங்கள் அப்பா செய்கிறது பெரிய தப்பு, குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணி இங்கே வந்து இருக்கிறதுலாம் தப்பு தானே. இப்போ தான் அவர் திருந்திருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் திருந்திருந்தா இங்கே பாக்கியா ஆண்டிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு கண்டிப்பாக ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ போயிருப்பார். அவரை பார்த்து நீயும் உன் மனசை மாற்றிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனையிலலாம் மாட்டிக்காத, எனக்கு உங்கள் அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே செழியனுக்கு என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் இங்கே நம்ம பாட்டி அப்பா மேலே உள்ள பாசத்தில் அப்பாவை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு, மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அம்மா என்னடானா அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், ராதிகா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கிடையில் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போதோ தெரியலையே அப்படின்னு செழியன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ நினைக்கிறாங்க, ராதிகா நம்மளை பார்த்தா என்ன நினைப்பாங்க, நம்ம யாருமே வேண்டான்னு சொல்லி புது வீட்டில் வந்து இருக்காங்க ராதிகா. அது மட்டும் இல்லாமல் ராதிகா கிட்ட எப்படியாவது பேசி புரிய வச்சு கோபியோட நிலைமை என்னன்னு அவங்களுக்கு தெரிய வைக்கணும். கண்டிப்பாக ராதிகா மனசு மாறினா கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னா நம்ம வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஈஸ்வரியத்தை கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி ராதிகாவையும் கோபியவும் பிரிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. அப்படிலாம் நடந்தாதான் கோபி இன்னும் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. கோபி மேலே பெருசாக எனக்கு ஆர்வம் இல்லைனாலும், பெருசாக கோபி மேலே எந்த அக்கறையும் இல்லைனாலும் ராதிகாவோட வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கணும், மையுவை பற்றியும் யோசிக்கணும், நான் என்னுடைய சந்தோஷத்தை பற்றி யோசிக்கணும்னா கண்டிப்பாக கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. கோபியோட நிலைமையை ராதிகாவுக்கு புரிய வச்சு ராதிகா கோபியை ஒன்று சேர்த்தே ஆகணும் அப்படின்னு ராதிகா கிட்ட பேசுறதுக்காக ராதிகாவோட வீட்டு வாசல்லையே காத்துட்ருக்காங்க. இங்கே கமலா ராதிகா கிட்ட பேசிட்டு, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு ராதிகா, நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு வெளியில வர பாக்கியா இருக்கிறத பார்த்துட்டு பதில் பேசாமல் நிற்கிறாங்க கமலா. உடனே இங்கே பாக்கியாவும், ராதிகா எப்படி இருக்காங்க, புது வீட்டில் ராதிகாவும் மையும் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு சொல்கிறது பாக்கியா, உன் வீட்டில் இருக்க அந்த கோபி இப்படி ராதிகாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாப்பிள்ளை மனசு மாதிரி ராதிகா கூட நல்லபடியாக வாழ்வாருன்னு நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே ராதிகா சந்தோஷமாகவும் இல்லை, மன நிம்மதியாகவும் இல்லைன்னு தான் அந்த வாழ்க்கையே வேண்டான்னு முடிவெடுத்தா. இப்போ மறுபடியும் கோபி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு சந்தோஷத்தில் இருந்த ராதிகா மறுபடியும் மையோட தனியாக வந்து நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல. ஆனால் இந்த ராதிகா கோபியை கல்யாணம் பண்ணதுக்கு நானும் ராதிகாவோட அண்ணனும் தான் காரணமாக இருந்தோம். என்னைக்கு கோபி உங்களுடைய வீட்டுக்காரர்னு தெரிஞ்சாலோ அன்னைக்கே இந்த கல்யாணம் வேண்டான்னு ராதிகா முடிவெடுத்தப்ப நானும் சரி பரவாயில்லன்னு விட்டுருந்தா இந்த நிலைமை ராதிகாவுக்கு வந்திருக்காது. நானும் இங்கே என் பையனும் சேர்ந்து ராதிகாவுக்கு கோபி மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு இப்போ தான் எங்களுக்கு புரிய வருது. தன்னுடைய அம்மா தான் முக்கியம், பசங்க தான் முக்கியம், தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிற கோபி மாப்பிள்ளை எதுக்காக ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் பிரச்சனை செய்யணும்? இல்லை நீங்கள் வேண்டான்னு தனியாக புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாவும் தேடி வந்து எதுக்காக உங்களுடைய வீட்டுக்கு மறுபடியும் ராதிகாவை கூட்டிகிட்டு போகணும்? இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஈஸ்வரி அம்மா தான். ஈஸ்வரி அம்மா முன்னாடி ராதிகா எவ்வளவோ அவமானப்பட்டு நின்றுருக்கா. என் பேத்தி மயுவை அவங்க எவ்வளவோ பேசியிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னால் எப்படி தாங்க முடியும்? ராதிகாவோட வாழ்க்கையை நினச்சா என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியல அப்படின்னு கண் கலங்கி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க கமலா. உடனே பாக்கியாவும் எனக்கும் ராதிகா மயுவோட வாழ்க்கையை பற்றி தான் ஒரே நினப்பாக இருந்தது, அதனால தான் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இப்போ ராதிகா எங்கே இருக்காங்க? அவங்கக்கிட்ட நான் நிறைய பேசணும், கோபியை மறுபடியும் ராதிகா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது நானும் இதையே தான் சொன்னேன். ஆனால் ராதிகா அவளுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கா. இதில் என்னென்னு பேசி ராதிகாவோட மனசை நான் மாத்துறது பாக்கியா அப்படின்னு கேட்குறாங்க கமலா. என்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வந்து ராதிகாவும் கமலாவை பார்த்துட்டு, என்னம்மா கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, இவ்வளோ நேரம் ஆகியும் போகலையா? நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே பாக்கியா, நான் தான் ராதிகா, உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என் நிலமை தான் உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் நான் எப்படி இருக்கிறேன்னு நீங்கள் கேட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? நான் நல்லா தான் இருக்கேன், மயுவுக்காகவாது நான் தனியாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க பாக்கியா, நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு உள்ளே கூப்பிட்றாங்க. பாக்கியா வந்த உடனே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தனியாக மைய கூட இருக்கிறதுக்காக தான் கோபியை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? உங்களையே நினச்சிட்டு இருக்க கோபி அங்கே ரொம்ப மனசு வேதனையில் இருக்காரு. இங்கே கோபி இவ்வளோ அழுது தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்து ஈஸ்வரி அத்தையும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. நீங்கள் கோபியை ஏற்றுக்க கூடாதா ராதிகா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. அதுக்குடனே ராதிகாவும், நானும் எத்தனையோ முறை கோபியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன், ஆனால் இந்த முறை கோபி கூட வாழணுன்ற ஆசை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. கோபி மறுபடியும் திருந்தி என்னை தேடி வந்தாலும் இங்கே இருக்கும்போது அவருடைய பசங்க ஞாபகமாகவும் அவருடைய அம்மாவை பற்றியும் தான் யோசிப்பாரே தவிர்த்து என்னையோ இல்லை மயூவியோ நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற அக்கறை கோபிக்கு கொஞ்சம் கூட வராது. அப்படி இருக்கும்போது கோபி கூட வாழ்ந்து நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? தனியாக இருக்கிறது தான் நிம்மதின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கோபியை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் மறுபடியும் கோபியை ஏற்றுக்கக்கூடாது, தனியாகவே சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டேன். ஏன் பாக்கியா, கோபியை ஏற்றுக்க கூடாதான்னு என்ன நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, கோபி எவ்வளவோ தப்பு செஞ்சதுக்கப்புறமா ஏன் ஈஸ்வரியத்தை உங்களையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு தான் என்னை எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை செஞ்ச கோபியை நீங்கள் மறுபடியும் ஏற்றுப்பீங்களா பாக்கியா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே பாக்கியாவும் அதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? கோபியை நான் பிரியணும்னு நினைக்கல, என்னை விட்டு பிரியணும்னு கோபி தான் நினச்சி என்னை ஏமாத்தினாரு. அப்படிப்பட்டவரோட நான் எப்படி வாழ முடியும்? ஆனால் கோபி உங்களையே நினச்சிட்ருக்காரு, நீங்கள் மட்டும்தான் வாழ்க்கை நினச்சிட்ருக்காரு. அதனால தான் கோபியை மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதான்னு உங்களை கேட்ட ராதிகா, இனி நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பாக்கியா ரொம்பவே தெளிவாக ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா ராதிகா கிட்ட இப்போ கோபி முன்ன மாதிரி இல்லை, நீங்கள் இல்லாததை நினச்சி அவ்வளோ மனசு வேதனைப்படுறாரு, செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காரு. இதை பார்க்க எனக்கே மனசு வேதனையாக இருக்க போய் தான் உங்ககிட்ட பேசிட்டு போகலாமே நினச்சேன். உங்கள் வாழ்க்கையில் கோபி இருந்தே ஆகணும். மயு எவ்வளோ கஷ்டப்படுவா. இத்தனை நாள் கோபியை அப்பான்னு கூப்பிட்டுட்டு கோபியை பார்க்காம இருந்தா மயுவோட நிலமையை கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டாமா ராதிகா? நாங்கள் எல்லாரும் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க, அதுக்காக கோபியை விட்டு நீங்கள் பிரியணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு ராதிகா கிட்ட பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா பாக்கியாவை பார்த்து சொல்கிறாங்க, நான் என்னைக்கும் கோபியை விட்டு பிரியணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் என்னையும் கோபியவும் பிரிக்கணும்னு நினச்சது அந்த ஈஸ்வரி அம்மா தான். அப்படி இருக்கும்போது கோபிக்கு எங்கே சந்தோஷமோ அந்த வீட்டிலே இருந்துட்டு போகட்டுமே. என் கூட இருக்கும்போது அவர் சிரிச்சதும் இல்லை, நல்லபடியாக என்கிட்ட பேசுனதும் இல்லை, என்னையும் மயூவியும் வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு கூட நினச்சதில்லை. அது எதையும் நான் பெருசாக எதிர்பார்க்கலனாலும் நாங்கள் கோபி கூட சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் தானே அவர் கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணமே எனக்கு வரும். கோபி நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே என்ன ஏதுன்னு கேட்காம கோபி கூட வந்து உங்கள் வீட்டில் தங்கியிருந்தேன். நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அதுக்காகலாம் கோபியோட அம்மா பேசின பேச்செல்லாம் என்னால் மறக்கவும் முடியாது, அதை என்றைக்கும் மன்னிக்கவும் முடியாது. நான் வேணும்னா கோபிக்காக எல்லாத்தையும் பொறுத்து போகலாம். ஆனால் மயு என்ன செஞ்சா? மயுவை எவ்வளவோ அவமானப்படுத்தி அள வச்சாங்களே. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் கோபியோட வாழ்க்கையில் நான் இருந்தால் அவமானப்பட்டு தான் இருக்கணும். கோபிக்குன்னு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இனியும் கோபி நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. கோபியை கல்யாணம் பண்ணது தப்புன்றதை நான் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டேன் பாக்கியா. கோபிக்காகலாம் என்கிட்ட வந்து பேசவே பேசாதீங்க. கோபியை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டேன். உங்களுக்குன்னு ஹோட்டல் இருக்குது, வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்டையும் கவனிக்கணும். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது என் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு இங்கே வந்து பேச வந்ததே பெருசு தான். நான் உங்களை மனசு வேதனைப்படுத்த விரும்பவே இல்லை. வேணும்னா நீங்கள் வேணா கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் வந்திருக்கக்கூடாது, உங்கள் குடும்பத்துலேருந்து கோபியை பிரிச்சிருக்கக்கூடாது. அப்படி தானே எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். நீங்கள் கிளம்புங்க பாக்கியா, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணு மையுவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே கமலாவும், என்ன ராதிகா இப்படிலாம் பேசுகிற? மாப்பிள்ளை இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டல்ல. அவருக்கு ஏற்கனவே முடியல, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு. உன்னையே நினச்சி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணி மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இனி என்ன செய்வ? அதுக்காக தான் இங்கே பாக்கியா பேச வந்திருக்காங்க. நீ பேசாமல் கோபி மாப்பிள்ளைய மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதா? நீ தான் வேணும்னு வீடு தேடி வந்து கோபி மாப்பிள்ளை உன்கிட்ட பேசவும் இங்கேயே இருக்க தங்குறதுக்காகவும் தானே வந்தார். நீ தான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி கோபி மாப்பிள்ளைய தேவையில்லாமல் பேசி வெளியில் அனுப்புன. இப்போ பாரு, கோபி மாப்பிள்ளை அந்த வீட்டில் சந்தோஷமே இல்லாமல் இருக்காரு. நீ மறுபடியும் கோபி மாப்பிள்ளை கிட்ட பேசினா அவர் திரும்பி வந்துடுவார். அவங்க அம்மா மேலே உள்ள பாசத்தை விட ஓ மேலேயும் மையு மேலேயும் தான் கோபி மாப்பிள்ளை ரொம்ப பாசம் வச்சிருக்காருன்னு பாக்கியா சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியவே இல்லையா ராதிகா? இப்படியே நீ எத்தனை நாள் தான் மையு கூட தனியாக இருக்க முடியும்? உன்னை நினச்சாதான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். எத்தனை நாள் நான் உனக்கு துணையாக இருக்க முடியும்? எத்தனை நாள் தான் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? அதான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது ராதிகா. நீ எடுத்த முடிவை மாற்றிக்கோ. பாக்கியா இவ்வளோ சொல்லியும் நீ மனசை மாற்றாமல் கோபி மாப்பிள்ளை கூட ஒன்று சேராமல் இருந்தேன்னா என்னால் தாங்க முடியல அப்படின்னு கமலாவும் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, கோபி கிட்ட பேசுங்க. அவர் கண்டிப்பாக மனசு மாறி உங்கள் கூட வருவார். உங்கள் கூட வாழணுன்றது மட்டும்தான் கோபியோட ஆசையாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களை பிரிஞ்சு கோபியால் தனியாக இருக்க முடியல. அவர் அங்கே பிஸ்னஸையும் கவனிக்க முடியாமல் ஒழுங்காக சாப்பிடாம நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரியத்தை தினமும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்கிறத கேளுங்க ராதிகா அப்படின்னு சொல்லும்போது, வேண்டவே வேண்டாம். கோபியை எப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கவே கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்கீங்களோ அதே முடிவில் தான் பாக்கியா நானும் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கோபியை மன்னித்து என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கிட்டேன்னா அதை விட ஒரு பெரிய தப்பை நான் செஞ்ச மாதிரியே இருக்காது. மயுவும் நிம்மதியாக இருக்கணும். நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேனே, ஏன் என் பொண்ணு மயுவை பார்த்துக்க என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா பாக்கியா? தனியாளாக இருந்து ஹோட்டலையும் கவனித்து உங்கள் குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துட்ருக்க உங்களை பார்த்து தான் நானே இப்படி மாறி இருக்கேன். அதனால் கோபியை நம்பி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவருக்கு சரியான ஒரு முடிவெடுக்க தெரியாமல் தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க கோபி மறுபடியும் என் வீட்டுக்கு வந்தால் அவரால் பிரச்சனை மட்டும்தான் வரும். கோபியால் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழவே முடியாது. அதனால தான் கோபியை ஏற்றுக்கவே கூடாது அப்படின்ற முடிவோடு இருக்கேன். நீங்கள் எனக்காக பேசின வரைக்கும் போதும் பாக்கியா. இனி உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். என்னை பற்றியும் மயுவை பற்றியும் யாரும் யோசிக்க வேண்டாம். நான் எடுத்த முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். கண்டிப்பாக கோபியை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல பாக்கியாவும் எனக்காக ஒரு முறை உங்கள் வாழ்க்கைக்காகவும் மையோட வாழ்க்கைக்காகவும் கொஞ்சம் யோசிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்க நான் யோசித்த வரைக்கும் போதும். ஏன் எத்தனையோ நாள் இங்கே கோபிக்காக அழுதுருக்கேன். கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதெல்லாம் அவரை பார்க்க வந்தப்ப உங்கள் அத்தை ஈஸ்வரி அவமானப்படுத்தினப்பெல்லாம் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், மறுபடியும் கோபி என்னை தேடி இந்த வீட்டுக்கு வரணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டேன். ஆனாலும் என் மேலே அவருக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லை. இந்த வீட்டில் இருக்கும்போது என் அப்பா கூட தான் பசங்களை பற்றியே யோசிக்கிற கோபி இங்கே வந்தா என்ன, இல்லை உங்கள் வீட்டில் இருந்தா என்ன? அவர் அங்கே இருந்தால் தான் அவங்க அம்மா கூடயும் பசங்க கூடயும் நிம்மதியாக பேசிகிட்டு இருக்காரு. இதே இங்கே இருந்தால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு அந்த பிரச்சனையை நானும் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது எனக்கு தேவையே இல்லை பாக்கியா. நீங்கள் கிளம்புங்க முதல்ல. இனி கோபியை பற்றி பேச வீட்டு பக்கமே வராதிங்க. நான் உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் நீங்கள் எனக்கு நல்லா உதவி செஞ்சீங்க, எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சீங்க. ஏன் அங்கே நீங்கள் என்னை தங்க வச்சதே பெருசு தான். ஆனால் மறுபடியும் கோபியை பற்றி பேசுறதுக்காக வராதிங்க. வேணும்னா என்னை பற்றி பேசுங்க, மயுவை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி கோபி மேலே உள்ள கோவத்தில் பாக்கியா கிட்ட இப்படி பேசி வெளியில் போக சொல்கிறாங்க ராதிகா. இங்கே மயு இதெல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே ராதிகாவும், மயு நீ கவலைப்படாதம்மா, எனக்காக நீ இருக்க, உனக்காக நான் இருக்கேன், அதுவே போதும் மயு. நீயும் வளர்ந்துக்கிட்டே வர. அது மட்டும் இல்லாமல் நீ இனி எந்த விதமான கஷ்டப்படக்கூடாது, மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். இனி நான் தான் உனக்கு அம்மா, நான் தான் உனக்கு அப்பா. இனி அந்த கோபியை நீ அப்பான்னு கூப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை, அந்த ஈஸ்வரி அம்மா முன்னாடி நீ என்னைக்கும் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ சந்தோஷமாக இருக்கணும், உன்னை நல்லா படிக்க வச்சு நான் பெரிய ஆளாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே மையுவை பார்த்து சொல்லும்போது இங்கே கமலா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பேசு ராதிகா, நீ இப்படி தனியாக நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. பாக்கியா இவ்வளோ சொல்கிறாங்க, கோபி மாப்பிள்ளைய நீ மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா மறுபடியும் கோபி மாப்பிள்ளை கண்டிப்பாக அந்த பாக்கியா வீட்டுக்கு போக மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்ல, போதுமா, நான் அந்த கோபியை நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும், இனியும் நான் யாரையும் நம்ப தயாராக இல்லை, என்னை மன்னிச்சிருங்க பாக்கியா, நீங்கள் எனக்கு எல்லாமே நல்லது தான் செஞ்சுருக்கீங்க. உங்களை பார்த்து தான் தைரியமாக தனியாக இருந்து என் பொண்ணை வந்து பார்த்துக்க முடியுன்ற தைரியமே எனக்கு வந்தது. அது வரைக்கும் எனக்கு போதும். ஆனால் மறுபடியும் நான் கோபியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்னா நான் ஏமாந்து போய் தான் நிற்கணும். உங்கள் வாழ்க்கையிலேயே கோபி எவ்வளவோ பிரச்சனை செஞ்சு கஷ்டத்தை கொடுத்துருக்காரு. அது எல்லாத்தையும் தாங்கி நீங்கள் முன்னேறி வந்திருக்கீங்கன்னா உங்களை மாதிரியே என்னாலேயும் முன்னேறி சாதிச்சு காட்ட முடியும். என் வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்துக்க முடியும். இனி கோபியை பற்றி பேச உங்கள் வீட்டிலேருந்து யாரும் என்னை பார்க்க வராதிங்க. நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கோபி என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. கோபியை பற்றி யாரும் பேசாதீங்க, நீங்கள் கிளம்புங்க பாக்கியா அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. இங்கே ராதிகா கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு மயு, அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா, அதான் நான் இருக்கேன்லம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. யாரும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லைனாலும் நான் உங்களுக்காக எப்பயுமே இருப்பேம்மா அப்படின்னு பேச பாக்கியாவும் அங்கேருந்து உடனே கிளம்புறாங்க. ராதிகா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லவும் முடியாமல் ராதிகாவையும் கோபியவும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்ச பாக்கியா அங்கே ராதிகாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இது எல்லாத்தையும் பார்த்த கமலா, என் பொண்ணு கோபி மாப்பிள்ளை கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வான்னு நினச்சா அவளுடைய நிலைமை இப்படி ஆயிருச்சே, என் பொண்ணும் என் பேத்தி மையவும் இப்படி தனியால் நிற்கிறாங்க அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு ராதிகாவோட நிலமையை நினச்சி மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க கமலா. ராதிகாவோட வீட்டிலேருந்து வெளியில் வந்த பாக்கியா நினைக்கிறாங்க, ராதிகா அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு நினைக்கிறாங்க. அவங்க எடுத்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க போலையே. அப்போ கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ராதிகா. அப்புறம் எப்படி ராதிகாவையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கிறது, கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது, ஒன்றுமே புரியல. இந்த கோபியால் இன்னும் பிரச்சனை தான் வரும் போலயே அப்படின்னு, இன்னும் கோபியால் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா.